Hi friends, இந்த வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்னென்னா வீடியோ பார்த்தா உங்களுக்கு வழங்கியிருக்கும். சில வீடியோவில் வீடியோ குவாலிட்டி சரியாக கிளியர் இல்லை, சிலதில் ஆடியோ சரியில்லை, சிலது கண்டென்ட்டே இல்லாமல் சும்மா வீடியோ போட்டிருப்பேன். என்னென்னு சொன்னால், நான் வந்து மூதூரில் வந்து யூடியூப் செய்கிறவங்க, யூடியூப்பில் இந்த ஃபேமஸ் ஆனவங்கன்று சொல்கிற அளவுக்கு எனக்கு தெரிஞ்சு பெரும்பாலும் இல்லை. இப்போ உங்களுக்கு தெரிஞ்சு இருந்திருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். அவங்ககிட்ட போய் நான் அவங்களுக்கு எனக்குரிய கைட்லைனை எடுத்துக்கொள்ளலாம். அப்போ நான் என்ன செஞ்சேன்னா, யூடியூப்பை ஸ்டார்ட் பண்ணுவோம்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணிவிட்டு யூடியூப்பில் வீடியோ பார்க்குறது எப்படி, என்ன மாதிரி செஞ்சு கொள்வது, அங்கே பார்த்தா தம்ப்லைன்னு சொல்கிறாங்க, கீவேர்டுன்னு சொல்கிறாங்க, அல்கரிதம்னு சொல்கிறாங்க, ஒன்றுமே வழங்க இல்லை. வெளிப்படையாக சொல்ல போனால் அதில் எதை வழங்குனிக்கோ அதுக்கேற்ற மாதிரி ஒன்று ரெண்டாக வீடியோ போட்டுக்கிட்டு அப்லோட் பண்ணிக்கிட்டு ஒன்றா செஞ்சுக்கிட்டு அதுக்குரிய மாதிரி இருந்தேன். என்னென்னா இப்போ எனக்கு ஒரு ஃபீல் வருது என்னென்னா, ஓகே நம்ம யூடியூப்பில் செஞ்சுட்டு இருக்கோம், நம்மளோட வியூவர்ஸ் நம்மளோட டைமை நம்ம வேஸ்ட் பண்ணுறது ஓகே, அது நம்ம அதுக்காக வேண்டி நம்மளோட வியூவர்ஸ்ட டைமை நம்ம வந்து வேஸ்ட் பண்ண இயலாது. அவங்களுக்கு சரியான கண்டென்ட்டில் சரியான குவாலிட்டியில் எல்லாம் கொடுக்கணுமே. நான் வந்து ஃபோனில் வீடியோ எடுத்து ஃபோனில் எடிட் பண்ணி ஃபோனில் அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கேன். அப்படி இருக்கும்போது சில பிரச்சனைகள் வருது. அதுக்குரிய எக்யூப்மெண்ட், அதுக்கு சாமான் அது வாங்க வேண்டி இருக்கு. அது ஒரு பக்கம் இருந்தாலும் அடுத்த கட்டமாக கண்டென்ட் வந்து சரியாக இருக்கா, எத்தனை மணிக்கு என்ன மாதிரி அப்லோட் பண்ணுறது, என்ன செஞ்சு கொள்வது, அடுத்து யூடியூப்பில் உள்ள செட்டிங் என்ன மாதிரி செஞ்சு கொள்வது, செஞ்சால் என்ன மாதிரி ரீச் ஆகும், எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த அளவு அதுக்குரிய நாலேஜ் எனக்கு இல்லாமல் இருக்குது. அதை போய் யார்கிட்ட கேட்குறது, எங்கே கேட்குறது, நானும் எனக்கு தெரிஞ்ச மாதிரி எல்லா பக்கமும் தேடி பார்த்தேன். சரியான ஒரு சரியான ஒரு ஆட்கள் கிடைக்கல. எங்கே போய் தேடுறேன்? இப்போ கடைசியாக ஒரு முடிவு எடுத்தேன். ஓகே, இப்போ நம்மளோட வியூவர்ஸ் நம்மளுக்கு ஹெல்ப்பாக இருக்காங்க, நம்ம போடுற வீடியோ பார்க்குறாங்க, அதை லைக் பண்ணுறாங்க, அதை கமெண்ட் பண்ணுறாங்க. ஸோ அவங்களால நம்ம ஒரு ஜீரோவில் இருந்த நம்ம ஒரு லெவலுக்கு வந்திருக்கோம். இப்போ அதே இது அவங்கள்ட்ட போய் நம்ம கேட்டுக்கொண்டா என்ன அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ நான் உங்களுக்காக இந்த வீடியோவில் உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன். ஏன்னா எனக்கு வந்து இந்த யூடியூபர்ஸ் உங்களுக்கு, அதாவது வியூவர்ஸுக்கு தெரிஞ்ச யாராவது யூடியூபர்ஸ் இல்லை அவங்களோட ஃப்ரெண்ட்ஸில் ஃப்ரெண்ட்ஸ் இல்லை ஃபேமிலி இப்படி யாராவது இருந்து எனக்கு கைட் பண்ணக்கூடிய அளவுக்கு இருந்தால் அவங்களோட Contact நம்பரை எனக்கு நீங்கள் தந்து தரணும். நான் என்னோட Contact நம்பரை வந்து டிஸ்கிரிப்ஷன்லையும் போடுறேன். அதே மாதிரி நீங்கள் கொமெண்ட்லையும் நீங்கள் எனக்கு சொல்லிக்கொள்ளலாம். நான் அவங்களோட வந்து மீட் பண்ணி அவங்ககிட்ட வந்து ஒரு கைட்லைனை எடுத்து செஞ்சால் இந்த வீடியோ குவாலிட்டிலையும் மற்ற யூடியூப்பில் என்ன மாதிரி செட்டிங் செஞ்சு கொள்ளலாம், என்ன மாதிரி வீடியோ அப்லோட் பண்ணிக்கொள்ளலாம்னு சொல்லி அவங்ககிட்ட இருந்து எடுத்துக்கொண்டால் நான் இனிமே போடுற வீடியோக்கள் ஒன்று சின்ன சின்ன இம்ப்ரூவ்மெண்ட்டை வந்து அடுத்த கட்டத்துக்கு போகக்கூடிய சந்தர்ப்பத்தை எனக்கு கொடுக்கும். இந்த டைம் வந்து சும்மா வேஸ்ட் ஆகிட்டு இருக்கிறது சரியான குவாலிட்டியில் சரியான கண்டென்ட்டில் சரியான டைமுக்கு போட்டால் ரீச் ஆகிற வீதமும் இன்னும் கொஞ்சம் கூட இருக்குமென்று எனக்கு படுது. அப்படி யாரும் தெரிஞ்சவங்க இருந்தால் எனக்கு நீங்கள் அவங்கள ரெக்கமெண்ட் பண்ணி அவங்களோட Contact நம்பர் எனக்கு தந்து நீங்கள் ஒரு ஹெல்ப் பண்ணி செஞ்சீங்கன்னா எந்த வளர்ச்சியில் நீங்கள் ஒரு முக்கிய பங்குதாரராக இருப்பீங்க.
ஏற்கனவே எனக்கு 1000 சப்ஸ்கிரைபர் 4000 வச்சவர் வந்துட்டு. ஆனால் இப்போ என்ன அப்படி வந்தாலும் நான் 2022 யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணேன். 2 வருஷம் போயிருக்கு எனக்கு, ரெண்டு வருஷமாக இருக்குது எல்லாமே வந்து சேர்றதுக்கு. இப்போ வார வியூஸ் இருக்குது தானே, வியூஸும் எனக்கு அந்த அளவுக்கு போதுமானதாக இல்லை. இந்த பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு விளங்கும், 100, 150, 200, 500க்குள்ளே தான் ஒவ்வொரு வீடியோஸுக்கும் எனக்கு வியூஸ் வந்துட்டு இருக்கு. அப்படியான வியூஸை எடுக்கிறோம்னு சொல்லும்போது ஏதாவது எந்த சைட்லேயே ஒரு பிரச்சனை ஒன்று இருக்குது. அந்த பிரச்சனை இருக்கிறதெல்லாம் அந்த மாதிரி இல்லைன்னு சொல்லும்போது வியூஸ் அதுக்கேற்ற மாதிரி வரும் அப்படின்னு சொல்கிறது எந்த ஒரு கருத்து. ஸோ அப்படி இருக்கும்போது இப்போ நான் எங்கே பிழை விடுறேன், என்ன மாதிரி செய்கிறேன்னு சொல்லி யோசிக்கும்போது எனக்கு ஒரு கைட்லைன் இல்லை. கைட்லைன் இல்லாமல் நான் செஞ்சுட்டு தான் எனக்கு பிழை அப்படின்னு எந்த பக்கத்தாலும் நான் யோசிச்சேன். இப்போ எனக்கு ஒரு கைட்லைன்னா எங்கே இந்த எடுத்துக்கொள்ளலும், இப்போ மூதூரில் இருந்து எங்கே எடுத்துக்கொள்ளலும்னு சொன்னால் எனக்கு ஒன்றுமே விளங்கையில். ட்ரிங்கோவா, கிண்ணியாவா, இல்லை கொழும்பா, கண்டியா, எங்கேயாவது யாரோ ஒரு ஆள் இருந்து என்னை கைட் பண்ணுனா நான் எந்த சைட்லேருந்து எனக்கு ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டை கொண்டு வரலாம் என்று சொல்கிறது எந்த கருத்து. அதுக்கு எனக்கு ஒரு கைட்லைன் ஒன்று தேவை. வியூவர்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இருந்தால் என்ன அவங்களோட கண்டக்ட் பண்ண வச்சு அவங்களோட கண்டக்ட் நம்பர் எனக்கு தந்து, இல்லை நான் அவங்கள்ட்ட நேரடியாக போய் இப்போ ஸ்ரீலங்காவில் எங்கே இருந்தாலும் இன்ஷா அல்லாஹ் நேரடியாக போய் நான் அவங்கள சந்திக்கலாம். எனக்குரிய கண்டக்ட் நம்பர் நீங்கள் தந்தீங்கன்னு சொன்னால் நான் அதுக்குரிய மாதிரி அவங்கள நேரடியாக போய் சந்தித்து அதுக்குரிய மாதிரி ஒவ்வொன்று என்னென்ன செய்யணும்னு சொல்லி அவங்கள்ட்ட இந்த கைட்டை எடுக்கிறதுக்கு நான் தயாராக இருக்கேன். அப்போ அந்த ஹெல்ப் எனக்கு இன்ஷா அல்லாஹ் நீங்கள் செஞ்சு கொள்ளுங்கள். அந்த கைட்டை எடுத்து நான் இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு உங்களோட டைமை வேஸ்ட் பண்ணாத அளவுக்கு கண்டென்ட் தரத்துக்கு முயற்சி செய்கிறேன்.